அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியில் மாநில தலைவர் தலைமையில்
நம்மளுடைய மாநிலத்தினுடைய பொருளாளராகவும் நிறைய விஷயங்கள் சோசியல் சர்வீஸாகவும் அவர் தொழிலதிபராகவும் பல்வேறு முகங்களில் செயல்பட்டு இருக்காரு.
PV. செந்தில்முருகன் வழக்கறிஞர்
எப்பவுமே நிறைய வழக்குகளை கூட சொல்லுவார், சிரிச்ச முகத்தோடு இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு.
மாநில பொருளாளர் அவர்களுக்கு பிறந்த நாள் விழா.
ஸோ நீண்ட கால நண்பர் எனக்கும். அவர் வந்து பார்க்க போனால் எப்படின்னா ரொம்ப எல்லாருக்குமே ஹெல்பிங் டெண்டன்சி உள்ளவர். பல பல இடங்கள்ல நான் சொல்லியிருக்கேன், அவர் செஞ்ச உதவிகள்லாம் ஏராளம் ஏராளம். அதே மாதிரி மெகல் பிரியாணியினுடைய இதில் இருக்கும்போது கூட நிறைய பேருக்கு உணவெல்லாம் கூட நிறைய இதுவாக கொடுப்பாரு, இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் சன்னும் வந்து அட்வொகேட்டாக ப்ராக்டிஸ் பண்ணுறாரு ஹைகோர்ட்டில். நம்மளுடைய அமைப்புக்காக பேராதரவுடன் ரொம்ப முழு மூச்சோடு செயல்படக்கூடியவர். சென்ட்ரல் மெட்ராஸில் இருக்கார். ஸோ பல்கலை வித்தகர், அது இல்லாத கராத்தேல பிளாக் பெல்ட் வாங்கினவர். ஸோ பன்முகங்களில் செயல்படக்கூடிய ஒரு மாமனிதர் அவர். ஸோ இந்த வரை பார்த்தீங்கன்னா நிறைய உதவிகள் தான் செஞ்சுட்டு வராரு கோயிலுக்காகவும். அதே மாதிரி நிறைய கோயிலில் வந்து தலைவராகவும் இருக்கிறாரு. அதன் பிரகாரம் அங்கே போயிட்டு உபயங்கள்லாம் செஞ்சுட்டு இது ஆன்மீகத்துலேயும் ரொம்ப பணியாற்றிட்டு வர்றாரு. ஸோ நம்ம தலைவர் என்ன நினைக்கிறாருன்னா, ஆன்மீகத்தில் நிறைய சேவைகள் செய்யணும், நம்ம அமைப்புக்காக சேவை செய்யணும்னு அவர் நினைக்கிறது, முழு நேரத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அட்லீஸ்ட் முழு நேரம் இல்லைனா கூட முழு நேர சிந்தனையோடு இருந்து பகுதி நேர பணியாக செய்யணும் அப்படின்றது தான் அவருடைய வேண்டுகோள். அந்த வேண்டுகோள் எனக்கும் தான், ஸோ எல்லாருக்கும் தான். ஏன்னா அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியினுடைய ட்ரெயினோட முதல் பெட்டியாக இருந்தால், இன்ஜினாக இருந்தால் கூட நம்மளை எல்லாரையும் ஒன்றிணைத்து அழைச்சிட்டு போகிறாரு. இந்தந்த முனையில் நிற்கணும், இந்தந்த செயல்பாடுகளை செய்யணும் அப்படின்னு சொல்லி. அது வந்து அமைப்பினுடைய முன்னேற்றத்துக்காகவும் தனக்கான முன்னேற்றத்துக்காகவும் எல்லாமே அமைந்திருக்குது. ஸோ நான் காலையில் எல்லாருக்குமே சொல்லியிருந்தேன், வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை எல்லாரும், மகளிர் அணி எல்லாருக்கும் சொல்லியிருக்கேன். எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க. ஸோ தலைவர் நேரத்தின் காரணமாக சரி ஆரம்பிச்சிடலாம்னு சொன்னார். அதனால் நிறைய விஷயங்கள் நிறைய போராட்டங்களில் முன்னெடுத்திருக்கிறாரு நம்ம அமைப்புக்காக. ஸோ வலிமையாக நமக்காக கூட இருந்திருக்காரு. இன்னும் பல ஆண்டுகள் இருந்து நம்மளோட சேர்ந்து